மறுவாழ்வு பற்றிய விக்கிரமத்தை அம்பலப்படுத்துதல், வரலாற்று நம்பிக்கைகள் மற்றும் ஆச்சரியங்கள் வழியாக பயணம். பரந்த காலகட்டங்களிலும் பரந்த நிலப்பரப்புகளிலும் மனிதகுலம் மரணத்தின் வேதனையையும் வாழ்க்கையின் மகத்தான அலங்காரத்தையும் புரிந்து கொள்ள முயன்று வருகிறது. நாகரீகத்தின் ஆரம்பத்தில் மரணத்திற்கு அப்பால் இருப்பதை நம்புவது வடிவமைக்கத் தொடங்கியது, இது வரலாற்றுக்கு முந்தைய கல்லறை நடைமுறைகளால் நிரூபிக்கப்பட்டது. ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர், காலத்தின் மெளனத்தில், மரணத்திற்கு அப்பால் வாழும் வாழ்க்கை பற்றிய ஆழமான நம்பிக்கையை மனிதகுலத்தின் கல்லறைகள் சுற்றியுள்ள சம்பிரதாயங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. வரலாற்றுக்கு முன்னர் இருந்த மக்கள் தங்கள் இறந்தவர்களை மரணத்திற்குப் பிந்தைய வாழ்வின் தொடர்ச்சியை சுட்டிக்காட்டும் பொருட்களுடன் கல்லறைக்கு அப்பால் இருப்பதாக நம்பிக்கை கொண்டிருந்தனர். இத்தகைய முற்கால நம்பிக்கைகள் மறுவாழ்வு பற்றியது நாகரீகங்களில் உள்ள மத வழிபாடுகள் மற்றும் நடைமுறைகளின் அடித்தளமாக மாறியது. பாரம்பரிய எகிப்தின் பயங்கரவாத மணல்களில் இறந்தவர்களின் ஆத்மாக்களை வழிநடத்தி சமுதாயத்தின் அடித்தளத்தை வடிவமைப்பதற்காக மறுவாழ்வு என்பது நிரந்தரமான அடித்தளமாக இருந்தது. பண்டைய எகிப்தில் மறுவாழ்வு என்பது ஒரு அடிப்படை கோட்பாடு ஆகும், அதில் விரிவான கல்லறைகள் மற்றும் மமஃபிகேஷன் ஆகியவை நிரந்தர வாழ்வை உறுதிப்படுத்துகின்றன. பண்டைய மெசொப்பொட்டாமியாவில் இறந்தவர்களின் மண்டலம் புழுதியின் இல்லம் என்று அழைக்கப்பட்டது, ஒளியும் மகிழ்ச்சியும் இல்லாத வறட்சியான இடமாக இருந்தது. ஆத்மாக்கள் இந்த இழிவான அடிமை பூமியை கடந்து செல்லும்போது, அவர்கள் உயிருள்ளவர்களிடமிருந்து தியாகங்களை நிரந்தரமாகத் தேடுகிறார்கள், அவர்களுடைய பசி நிரந்தரமான வேதனையை விரும்புகின்றனர். பண்டைய இந்தியாவில் வேதப் பாரம்பரியத்தில் ஒரு ஆழமான கருத்து தோன்றியது, சம்சார முடிவில்லாத மாற்றங்களின் சுழற்சி, பிறப்பு, மரணம், மறுபிறப்பு ஆகியவற்றின் நிரந்தர பயணம். ஆன்மிக முயற்சியின் உச்சக்கட்டம் மறுபிறப்பு என்ற முடிவில்லாத சுழற்சியிலிருந்து விடுதலையாகும், அங்கு ஆத்மா வெளிப்படைத்தன்மை மற்றும் ஒளிமயமாக்கல் நிலையை அடைகிறது. இந்திய கலாச்சாரத்தின் பரந்த அலங்காரத்தில், வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒரு சிக்கலான மெய்யியல் கட்டமைப்பில் பிணைக்கப்பட்டுள்ளது, அற்பத்திற்கும் நிரந்தரத்திற்கும் இடையிலான நடனம். Greek philosophers began to explore the realm of afterlife, offering diverse interpretations. There were those who imagined a realm similar to the underworld, while others envisioned a heavenly ascent.
புகழ்பெற்ற கிரேக்க மெய்யியலாளர் பிளாட்டோ மறுவாழ்வு பற்றிய இரட்டைவாத கண்ணோட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஓர்பிக் மற்றும் பிதாகோரிய நம்பிக்கைகள் உயிர், மரணம், மறுமலர்ச்சி ஆகியவற்றின் சுழற்சியில் ஆத்மா பயணிக்கிறது என்றும், அதன் வழியில் தீர்ப்பையும் தூய்மையையும் எதிர்கொள்ளுகிறது என்றும் கூறுகின்றன. இப்ராஹீமிய மதங்களில், மறுவாழ்வு என்பது நம்பிக்கைகளையும் நடைமுறைகளையும் வடிவமைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த நிலைப்பாட்டைக் கொண்டுள்ளது. பின்னர் யூத சிந்தனையானது செயோல் என்ற கருத்தை விரிவுபடுத்தி, இறந்தவர்களின் உயிர்ப்பிக்கப்படுதல் மற்றும் மறுமை உலகத்தில் கடவுளின் தீர்ப்பு என்ற நம்பிக்கையை அறிமுகப்படுத்தியது. கிறிஸ்தவ நம்பிக்கையின் மையமாக, இயேசுவின் உயிர்த்தெழுப்பு மரணத்திற்கு அப்பால் வாழும் நம்பிக்கையை ஊக்குவித்தது. பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்த கட்டுக்கதைகள், திரைக்கு அப்பால் சென்று கொண்டிருப்பவர்களின் ஆவிகள் நமது மண்டலத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி இருப்பதாக கூறுகின்றன. தாவோவாதம், இயற்கையின் தத்துவம், மரணத்தை ஒரு முடிவாகக் கருதவில்லை, மாறாக அனைத்து வாழ்வையும் கட்டுப்படுத்தும் ஒரு ஐக்கிய சக்தியான தாவோ, விண்வெளி ஒழுங்குமுறைக்கு ஒரு தொடர்ச்சியான மாற்றத்தை கருதுகிறது. உலகெங்கும் உள்ளூர் கலாச்சாரங்கள் கலந்த ஒரு மொசாயிக், உயிரிற்கு பிந்தைய வாழ்வின் வண்ணத்தில் ஆழமான அடிகளை வரைந்துள்ளது. இது பல்வேறு நம்பிக்கைகள், பாரம்பரியங்கள் ஆகியவற்றின் மிகப்பெரிய காட்சியாகும். அமெரிக்க பழங்குடியினருக்கு மறுவாழ்வு என்பது வெறும் ஒரு கருத்தாய்வு அல்ல, மாறாக வாழ்வின் உழைப்பில் பிணைந்த துடிப்பான ஜவுளியாகும். அவர்களின் ஆன்மீக உலகங்கள் அவர்கள் வசிக்கும் இயற்கை பகுதிகளின் அழகு மற்றும் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கிறது. காலத்தின் ஆரம்பத்தில், நாம் மனிதர்கள் மரணத்திற்குப் பின் வருவது பற்றி ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்தோம். ஆபிரிக்கர்கள் வாழ்வை தொடர்ந்து வருவதாக நம்பினார்கள். அவர்களின் மூதாதையர்களின் ஆத்மாக்கள் உயிருள்ளவர்களை பாதுகாக்க தயாராக இருக்கும் ஆன்மீக உலகத்தில்தான் உள்ளன. ஆஸ்திரேலிய புறநகர் பகுதியின் இதயத்தில், ஆபிரிக்க பாரம்பரியங்கள் வாழ்வுக்கும் மரணத்திற்கும் இடையிலான ஒரு சுழற்சியை அமைத்துக் கொண்டிருக்கின்றன, அங்கு மறுவாழ்வு நேரமும் ட்ரீம் டைம்க்கும் இடையிலானதாகும். விஞ்ஞானம் இயல்பான உலகத்தின் இரகசியங்களை வெளிப்படுத்தியதும், மதச்சார்பனம் அடித்தளத்தை அடைந்ததும், நவீன மனிதர்கள் மரபுவழியான மறுவாழ்வு நம்பிக்கைகளை வினாவிற்கு உட்படுத்தத் தொடங்கினர்.
அண்மையில் நாம் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. நினைவூட்டும் காலத்திலிருந்து, மனிதர்கள் தங்கள் மறுவாழ்வு பற்றிய கருத்துக்களை கலையிலும் இலக்கியத்திலும் வெளிப்படுத்துகின்றனர். டான்டின் கவிதை தொகுப்பில், நரகத்தின் துயரமான ஏறுதல், தூய்மைச் சுவர்க்கத்தில் கடினமான ஏறுதல் மற்றும் இறுதியான சுவர்க்கத்திற்கு ஏறுதல் ஆகியவை மெய்யாகவே வார்த்தைகளால் சித்தரிக்கப்பட்டுள்ளன. இவை மீதி வாழ்வின் மத்தியகால கிறிஸ்தவ கற்பனையை பிரதிபலிக்கிறது. இந்தச் சொற்றொடர் கில்கமெஷ் போன்ற புனித கவிதைகளையும் பகவாட் கீதா போன்ற புனித நூல்களையும் மையமாகக் கொண்டுள்ளது. காலத்தின் வீழ்ச்சியின் மூலம், பல்வேறு கலாச்சாரங்கள் பரஸ்பரமாக பயிரிடப்பட்டு, மறுவாழ்வு பற்றிய கருத்துக்களையும் நம்பிக்கைகளையும் பரிமாறிக் கொண்டிருக்கின்றன. பிந்தைய வாழ்வு பற்றிய நம்பிக்கைகள் தொடர்ச்சியாக மேம்பட்டிருக்கின்றன, பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பாரம்பரியங்களால் செல்வாக்கு பெற்றிருக்கின்றன. இலத்தீன் அமெரிக்காவிலும் ஆபிரிக்காவிலும் உள்ள உள்நாட்டு ஆன்மிகங்கள் கிறிஸ்துவ மதத்துடன் கலந்திருக்கின்றன. இறுதி மரணத்திற்கு அப்பால் பயணம், நம்பிக்கைகள், கலாச்சாரங்கள் மற்றும் அர்த்தத்தின் நிரந்தர தேடுதல்.